அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் துறவற இயல், அதிகாரம் 7, சினம், பாடல் எண் 69. உபகாரம் செய்ததனை ஓராதே தங்கண் அபகாரம் ஆற்றச் செயினும் உபகாரம் தாம் செய்வதல்லால் தவத்தினால் தீங்கூக்கல் வான்தோய் குடிபிறந்தார்க்கில். உபகாரம் செய்ததனை ஓராதே தங்கண் அபகாரம் ஆற்றச் செயினும் உபகாரம் தாம் செய்வதல்லால் தவத்தினால் தீங்கூக்கல் வான்தோய் குடிபிறந்தார்க்கில். தமக்குச் செய்த உதவியைச் சிறிதும் நினைத்துப் பார்க்காமல் மிகுதியான துன்பங்களைச் செய்தாலும் தாம் அவர்களுக்குத் திரும்பவும் நன்மை செய்வார்களேயன்றி துறவிகள் தீமை செய்ய மாட்டார்கள். தவறியும் தீமை செய்ய முயலுதல் உயர்குடியில் பிறந்தவர்களுக்கு இல்லை. தமக்குச் செய்த உதவியைச் சிறிதும் நினைத்துப் பார்க்காமல் மிகுதியான துன்பங்களைச் செய்தாலும் தாம் அவர்களுக்குத் திரும்பவும் நன்மை செய்வார்களேயன்றி துறவிகள் தீமை செய்ய மாட்டார்கள். தவறியும் தீமை செய்ய முயலுதல் உயர்குடியில் பிறந்தவர்களுக்கு இல்லை. நன்றி, வணக்கம்.